வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல நம்ம எந்த படத்தை பத்தி பார்க்க போறோம்னா, மறைந்த மனித தெய்வம் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் மீண்டும் திரையரங்குகளில் ஃபோர் கே டிஜிட்டல் வெர்ஷன்ல ரீ ரிலீஸ். இந்த படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கேப்டன் அவர்களோட நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன் மீண்டும் ரீ ரிலீஸ். இந்த ரீ ரிலீஸ் படத்தை பத்தி நம்மளுடைய சேனல்ல நிறைய அப்டேட் காணொலியை வெளியிட்டு இருக்கோம். இப்போ இந்த படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, இந்த படத்தோட ஆடியோ அண்டு ட்ரைலர் லான்ச் வர ஃப்ரைடே அன்னைக்கு கமலா சினிமா தியேட்டர்ல இந்த படத்தோட ட்ரைலர் அண்ட் ஆடியோ லான்ச் வெளியிடுறாங்க. இதுக்கான அப்டேட் போஸ்டரை கூட நேற்றைய தினம் வெளியிட்டு இருந்தாங்க. இந்த கேப்டன் அவர்களோட கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை ஒரு புதிய படம் ரிலீஸ் ஆனா எந்த லெவலுக்கு ஒரு பப்ளிசிட்டி பிரம்மாண்டமா பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் நம்ம பத்மபூஷன் கேப்டன் அவரோட கேப்டன் பிரபாகரன் படத்தை இப்ப பண்றாங்க. இதைத்தான் வந்து கேப்டன் அவரோட ரசிகர்களும் மக்களும் எதிர்பார்த்திருந்தாங்க. மாநகர் காவல் ரீ ரிலீஸ் இந்த படத்துக்கு வந்து வரவேற்பு அதிகமாக கிடைக்கல. கிடைக்காம போனதுக்கு என்ன காரணம்? இந்த படத்துக்கு வந்து நிறைய பப்ளிசிட்டி ட்ரைலர்லாம் போடலை, அதனால தான் இந்த கேப்டன் அவர்களோட மாநகர் காவல் படத்துக்கு வரவேற்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம். இதுக்கு வந்து ஒரு நண்பர் வந்து அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, கேப்டன் அவர்களோட படத்தை ரீமாஸ்டர் வெர்ஷன்ல திரையரங்குகளை ரீ ரிலீஸ் பண்ணும்போது அந்த படத்தை வந்து ட்ரைலர்லாம் போட்டு வந்து ரிலீஸ் பண்ணுங்க, அப்போதான் வந்து நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதாவது நம்ம சொன்னதுக்கு வந்து ஆதரவாக தான் அவரு வந்து கருத்தை பதிவு பண்ணியிருந்தார். உண்மையிலேயே இப்போ இந்த கேப்டன் பிரபாகரன் படம் பார்த்தீங்கன்னா ட்ரைலர்லாம் போட்டு ஆடியோ வெளியிட்டு ஒரு புதிய திரைப்படம் மாதிரி தான் பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களோட ரசிகரான நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த படம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு இந்த படத்தோட போஸ்டரை கேப்டன் அவர்களோட கோவிலில் வெளியிட்டிருந்தாங்க. இதை பற்றி நம்மளுடைய சேனலில் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். இயக்குனர் ஆர் கே செல்வமணி அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த படத்தை வந்து மாநகர காவல் படம் மாதிரி பண்ணிடாதீங்க, இந்த படத்துக்கு வந்து கடுமையான உழைப்பை வந்து நாங்கள் போட்டிருக்கோம், இந்த படத்துக்கு வந்து நல்ல வரவேற்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார்.
அதே மாதிரி இந்த படத்துக்கு வரவேற்பு கிடைக்கிறத பொறுத்து தான் கேப்டன் அவர்களோட அடுத்தடுத்த திரைப்படங்களை வந்து மறுபடியும் ஃபோர் கே டிஜிட்டல் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு இந்த படத்தோட டீம் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ கேப்டன் அவரோட கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போதோ, இதற்கு பிறகு கேப்டன் அவர்களோட நிறைய திரைப்படங்கள் ரீமாஸ்டர் வெர்ஷனில் ரீ ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு இந்த படத்தோட டீம் வந்து சொல்லியிருக்காங்க. போன ஆடி அமாவாசை அன்னைக்கு தான் இந்த படத்தோட போஸ்டர் வெளியிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் இருபத்தி ரெண்டாம் தேதியும் அமாவாசை அன்னைக்கு தான் இந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. கேப்டன் அவர்களோட அதிரடியான ஆக்ஷன் நடிப்பில் மெகா ஹிட்டான திரைப்படங்கள் ஒவ்வொரு திரைப்படமும் ரீமாஸ்டர் வெர்ஷனில் கண்டிப்பாக திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் ஆகணும். ஏன்னா கேப்டன் அவர்களோட ஒவ்வொரு திரைப்படமும் காலத்தால் அழியாத ஒரு சகாப்தம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போவும் கேப்டன் அவர்களோட ஒவ்வொரு திரைப்படங்களையும் கேப்டன் அவர்களோட ரசிகர்கள்லாம் இப்பவும் தூக்கி வச்சு கொண்டாடித்தான் இருக்காங்க. இப்போ இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் ஃபோர் கே ரீமாஸ்டர் வெர்ஷனில் இருபத்தி ரெண்டாம் தேதி ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை வந்து எந்த லெவலுக்கு ஃபோர் கே ரீமாஸ்டர் வெர்ஷனில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஃப்ரைடே அன்னைக்கு நம்ம எல்லாரும் திரையரங்குகளில் ட்ரெய்லரை போய் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிடும். கேப்டன் அவர்களோட நூறாவது திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இந்த படம் பார்த்தீங்கன்னா காசி தியேட்டரில் தான் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆச்சுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா காசி தியேட்டரில் இந்த படம் நம்ம பார்க்கும்போது இந்த படம் வந்து கேப்டன் அவர்கள் பேசுகின்ற ஒவ்வொரு வசன காட்சிகளும் பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் ஒன்றுமே கேட்கல. அந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தை வந்து எல்லாரும் கைத்தட்டி தான் பார்த்தாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த படத்தில் வர ஒவ்வொரு காட்சிகளும் பார்த்தீங்கன்னா கேப்டன் அவர்களோட வசன காட்சி, சண்டை காட்சிகள் எல்லாமே நம்ம கைத்தட்டி வந்து பார்க்கணும் அப்படின்னு தான் தோணும். அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். அப்போவே வந்து எந்த லெவலுக்கு கைத்தட்டி பார்த்தாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ ஃபோர் கே ரீமாஸ்டர் வெர்ஷனில் ஒரு புதிய திரைப்படத்தை பண்ணுற மாதிரி தான் இந்த படத்தை பண்ணியிருக்கோம் அப்படின்னு இந்த படத்தோட டீம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது. என்ன கேட்டிங்கன்னா இந்த படம் ஐநூறு திரையரங்குகளில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படம் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களோட திரைப்படம் கில்லி, இந்த படம் வந்து ரீ ரிலீஸில் வந்து மிகப்பெரிய சாதனையை படைத்து இந்த படம் தான் ரீ ரிலீஸில் வசூலில் முதல் இடத்துல இருக்கு. கேப்டன் அவர்களோட கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் கில்லி படத்தோட வசூல் சாதனையை முறியடிக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று கில்லி படத்தோட வசூல் சாதனையை முறியடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன மாதிரியே நீங்கள் யார் யாரெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த படம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது.
இந்த அப்டேட்டை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.